வணக்கம் நேயர்களே, நம்மளோட இயல் கதைக்களம் சேனலில் நாயன்மார்களை பற்றி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா எறிபத்த நாயனார். இவரை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். கொங்கு நாட்டு கருவூரில் திரு ஆனிலை அப்படின்ற சிவன் கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோவிலில் சிவபெருமான வழிபடும் அடியார்களுள் எறிபத்த நாயனாரும் ஒருத்தர். அவர் சிவனடியாருக்கு தீங்கு வராமல் காப்பதற்காக எப்பவும் தன்னோட கையில் மழுவாயுதத்தை வச்சிருப்பாரு. அப்போ கருவூரில் சிவகாமி ஆண்டார்ன்ற ஒரு முதிய அந்தணர் ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தார். அவர் தினமும் நீராடிட்டு மலர்களை பறித்து மாலையாக்கி பூக்குடலையில் வச்சுக்கிட்டு கோயிலுக்கு போவார். அங்கே சிவபெருமானுக்கு அம்மாலையை சூட்டி மகிழ்வார். ஒரு மகா நவமி தினத்தன்னைக்கு முதல் நாள் சிவகாமி ஆண்டார் இறைவனுக்கு பூச்சூட வழக்கம் போல போய்கிட்டு இருந்தாரு. அந்த சமயம் புகழ்ச்சோழ மன்னனோட பட்டவர்த்தனன்ற முரட்டு யானையை பாகர்கள் குளிப்பாட்டி அலங்கரிச்சு வீதியில அழைச்சிட்டு வந்தாங்க. அப்ப அதுக்கு மதம் பிடிச்சிருச்சு. இது தாப்புல வந்த சிவகாமி ஆண்டாரோட பூக்குடலைய தும்பிக்கையால பறிச்சு தரையில எரிஞ்சிச்சு. பூக்கள்லாம் சிதறி வீணா போயிருச்சு. பாகர்கள் யானையை உடனே அடக்கி அந்த இடத்த விட்டு ஓட்டிட்டு போயிட்டாங்க. இறைவனுக்கு சூட்ட வேண்டிய பூக்கள் சிதறி போனதை கண்ட சிவகாமி ஆண்டார் மனம் பதைத்தாரு. கோபத்தால யானையை அடிக்க ஓடினாரு. யானை அதுக்குள்ள ஓடி போயிருச்சு. யானையை துரத்தி போன சிவகாமி ஆண்டார் கால் தவறி கீழே விழுந்துட்டாரு. பிறகு எழுந்து துயரத்தால கோபித்து, சிவதா சிவதா, உன் திருமுடிக்கு சூட்ட வேண்டிய மலர்களை இந்த யானை பறித்து கீழே சிந்தலாமா? உன் திருவடிக்கு தொண்டு செய்யும் அடியார்களுள் நானும் ஒருத்தன் இல்லையா அப்படின்னு ஓலமிட்டாரு. அப்ப அங்க வந்த எறிபத்த நாயனார் சிவனடியாருக்கு யானையால துன்பம் ஏற்பட்டதை கண்டு கோபம் கொண்டாரு. உடனே வேகமா போய் யானையோட துதிக்கைய மழுவாயுதத்தால வெட்டி அதனை கொன்னாரு. பிறகு தம்மை எதிர்த்த ஐந்து பாகர்களையும் கோபித்துக்கிட்டாரு. இதை பார்த்த மற்ற சேவகர்கள் எல்லாம் மன்னன் கிட்ட போய் செய்தியை சொன்னாங்க. மன்னன் அதனால கோபித்து பெரும் படையோடு வந்தான். எதிர்த்தாப்புல நாயனார் போர்க்கோலத்தோட நிற்கிறத பார்த்தாரு. சிவனடியார் யானையை கொன்னதற்கு தகுந்த காரணம் இருக்குன்றத மன்னர் புரிஞ்சுக்கிட்டாரு. எறிபத்த நாயனார் அந்த காரணத்தை அவனுக்கு சொன்னாரு. அதை கேட்டதுமே மன்னன் யானை செய்த பிழைக்கு தானும் இறப்பதே சரின்னு சொல்லி வாளால தன் கழுத்தை வெட்டி கொல்ல போனான். நாயனார் மன்னனோட சிவபக்தியை கண்டு வியந்து போனாரு. அதே சமயம் அவன் செய்கைக்கு வருந்தி வாளை பறிச்சுக்கிட்டாரு. பிறகு தம் பிழைக்கு நாயனார் தம் தலையை வாளால் வெட்டி கொல்ல போனாரு. மன்னன் உடனே அதை தடுத்தான். அந்த சமயம், அன்பர்களே, உங்களது சிவத்தொண்டை உலகுக்கு அறிவிக்கவே நாம் அத்திருவிளையாடலை செய்தோம் அப்படின்னு சிவபெருமான் அசரீரியா சொல்லி அருள் செய்தார். உடனே நாயனார் வாளை வீசி எறிந்தாரு. சிவன் அருளால் இருந்த யானை உயிர் பெற்று எழுந்துச்சு. பாகர்களும் உயிர் பெற்றாங்க. அது கண்டு எல்லோருமே மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. நாயனார் மன்னனை வணங்கினாரு. மன்னன் நாயனாரை வணங்கினாரு.
பின் மன்னன் நாயனாரோட விருப்பப்படி அந்த யானையின் மேல பவனி போனான். சிவனருளால தரையில் சிந்திய பூக்களும் குடலையில நிறைஞ்சிச்சு. சிவகாமியாண்டார் மகிழ்ச்சியோடு அந்த பூக்குடலை எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு போனாரு. எறிபத்த நாயனார் பின்பு நெடுங்காலம் சிவத்தொண்டு புரிந்து திருக்கைலையில் சிவகணங்களுக்கு தலைமை தாங்கும் பெரும் பேரும் பெற்றார். நன்றி, வணக்கம்.